உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும். கடந்த நாட்களில் நாம் எப்படி தியானித்து இருக்கிறோம்? அன்பு உள்ளவருக்கு, நேர்மை உள்ளவருக்கு, நீதி உள்ளவருக்கு, பரிசுத்தம் உள்ளவருக்கு, உண்மை உள்ளவருக்கு, பிரமாணிக்கம் உள்ளவருக்கு, கடவுள் எதிர்பார்க்கிற குணாதிசயங்கள் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவர்கள் கொடுக்கப்படும் என்று சொல்லி வாசித்தோம். இன்னும் அதில் ஒருபடி மேலாக கடவுள் நமக்கு எதை கொடுத்தாரோ அதை பெருக்க வேண்டும். கடவுள் கொடுத்ததை பெருக்கக்கூடியவர்களுக்கு கொடுக்கப்படும். இரண்டாவது, கடவுள் கொடுத்ததை பெருக்குவது மட்டுமல்ல, அவன் ஞானமாக இருக்கலாம், அறிவாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், வல்லமையாக இருக்கலாம், ஆற்றலாக இருக்கலாம், அதிகாரமாக இருக்கலாம். கடவுள் கொடுத்ததை பெருக்குவது மட்டுமல்லாமல் பெருக்கியதை தனக்குள் வைக்காதபடி அதை கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். ஒன்று, கடவுள் கொடுத்ததை பெருக்க வேண்டும். இரண்டாவது, பெருக்கியதை மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். மூன்றாவது, கொடுப்பதிலே, மற்றவர்களுக்கு அதை கொடுப்பதிலே நமக்கு குறைகிறதே என்று சொல்லி நாம் அங்கலாய்க்காதபடி கொடுப்பதிலே இன்பம் காண வேண்டும். இப்படிப்பட்ட மனநிலை உள்ளவர்கள்தான் இன்னும் அதிகமாய் கொடுக்கப்படும். நாமும் அத்தகைய மனநிலை உள்ளவர்களாய் மாறி கொடுப்பது இன்பம் காண்பவர்களாய் மாறுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.